நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 38ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் முதல் 39ஆம் அதிகாரம். கர்த்தர் கேட்கிறார் யோபையாவிடம், மழைக்கு ஒரு தகப்பன் உண்டோ? பனி துளிகளை உற்பத்தி செய்தவர் யார் என்று கேட்கிறார். மழை எங்கே இருந்து வருகிறது? இதை நாம் சரியாக புரிந்து கொள்ளும் போது இன்றைய விஞ்ஞானம் நமக்கு சொல்லுகிறது, கடல் நீர்தான் மேகத்திற்கு செல்கிறது, மேகத்தின் நீர்தான் பூமிக்கு மழையாக வருகிறது, மழை நீர் மீண்டும் கடலில் கலக்கிறது, கடல் நீர் மீண்டும் மேகத்திற்கு நீராவியாக போகிறது. இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இதைதான் கர்த்தர் கேட்கிறார், மழைக்கு ஒரு தகப்பன் உண்டோ என்று. அதாவது ஒரு மரம் இருக்கிறது என்றால் அது விதையிலிருந்து முளைக்கிறது என்று சொல்லலாம். ஒரு விதையிலிருந்து முளைக்கிறது என்று சொல்லிவிடுவோம். ஒரு பூ பூக்கிறது என்றால் அது மரத்தில் இருக்கிறது, செடியிலிருந்து பூக்கிறது என்று சொல்லிவிடுவோம். ஆனால் மழை அப்படி அல்ல, அது சுழன்று கொண்டே இருக்கிறது. ஒரே மழைதான், தண்ணீர் தான். அது முதலில் கடலில் இருக்கிறது, நீராவியாகிறது, நீராவியாக மேகத்தில் ஏறுகிறது, மேகத்திலிருந்து மழையாக பெய்கிறது, மழை நீர் மீண்டும் கடலில் கலக்கிறது. இது சுழன்று கொண்டே இருக்கிறது. இதைத்தான் கர்த்தர் மழைக்கு ஒரு தகப்பன் உண்டோ என்று கேட்கிறார். அதற்கு தோற்றம் எதுவும் இல்லை என்று பொருள். பனித்துளிகளை உற்பத்தி செய்தவர் யார்? கர்த்தரே அதை செய்திருக்கிறார். உறைந்த தண்ணீர் யாருடைய வயிற்றிலிருந்து புறப்படுகிறது? ஆகாயத்தில் உள்ள பனித்துளிகளை ஜனிப்பித்தவர் யார் என்று கேட்கிறார். கடலின் மேல் தண்ணீரானது உறைந்து கல்லை போல் உருவம் கொண்டு உறைந்த பனிமலையாக கடலின் மேல் பகுதி உறைந்திருக்கிறதே, அதை செய்தவர் யார்? அந்த தண்ணீர் யாருடைய வயிற்றிலிருந்து புறப்படுகிறது என்று கர்த்தர் கேட்கிறார். இவைகளை எல்லாம் கர்த்தரே செய்கிறார். இந்த காரியங்கள் கர்த்தரிடத்திலிருந்தே அந்த மழை தண்ணீர் வருகிறது, எல்லா காரியங்களும் நடக்கிறது. அதை சொல்லும்படியாக யோபையாவினிடத்தில் இப்படி கேள்வியாக கர்த்தர் கேட்கிறார். வானத்து நட்சத்திரங்களை பற்றி பல கேள்விகளை கர்த்தர் கேட்கிறார். அவைகளை அதினதின் காலத்தில் வரப்பண்ணுவாயா? அதாவது காலத்தை கண்டுபிடிப்பார்கள். நட்சத்திரங்கள் நகரும். நம்முடைய பூமியின் சுழற்சிக்கு ஏற்ப அவைகளும் சுழன்று கொண்டிருக்கின்றன. பூமியும் சுழலுவதால் மாற்றங்கள் ஏற்படும், இட மாற்றங்கள். எந்தெந்த காலத்தில் எந்தெந்த இடத்தில் நட்சத்திரங்கள் இருக்கும் என்று ஒரு வரைமுறை இருக்கிறது. வானவியலாளர்கள் அதை அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நீ அந்தந்த காலத்திற்கு ஏற்றபடி வர செய்வாயா என்று யோபையாவிடம் கர்த்தர் கேட்கிறார். அப்படி என்றால் இந்த காரியங்களை செய்வது கர்த்தரே. அந்த வானத்தில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் விஞ்ஞான பூர்வமாக இன்றைய நிலையில் சொல்ல வேண்டும் என்றால், வானத்தில் இருக்கிற வால் நட்சத்திரங்கள், காமெட்ஸ், மியூட்டியூல்ஸ், அதில் உள்ள பிளானட்ஸ் எல்லாவற்றையுமே, எல்லா காரியங்களையுமே, வானத்தில் இருக்கிற சிருஷ்டிப்புகள் எல்லாம் சரியாக கர்த்தருடைய கட்டளைகளின்படியே அது இயங்கிக் கொண்டிருக்கிறது, அவைகள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இது உண்மை, சத்தியம். இதையே கர்த்தர் இந்த இடத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தரே இவைகளை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். வானத்தின் நியமங்களை நீ அறிவாயோ, அதை பூமியை ஆளும் வழிகளை நீ அறிவாயோ என்று கேட்கிறார். வானத்து நட்சத்திரங்கள், வானத்தில் உள்ள நியமங்கள் எல்லாம் பூமியை ஆளுகை செய்கிறது என்று சொல்லுகிறார். கர்த்தரே சொல்லுகிறார், வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், கோள்கள், வானத்தில் இருக்கிற எல்லா காரியங்களுமே பூமியை ஆளுகை செய்கிறது என்று வெளிப்படையாக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பொருள் மிக ஆழமானது. சுருக்கமாக ஓரிரு வார்த்தைகள் பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து, நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது வானத்தில் ஒரு நட்சத்திரத்தை கண்டு மூன்று சாஸ்திரிகள், கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் புறப்பட்டு வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற வேத வாக்கியத்தின்படி ஒரு கருத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு மனிதன் பூமியில் பிறக்கும் போது ஒரு கிரகமும் வானத்தில் தோன்றுகிறது என்று ஒரு நம்பிக்கை உண்டு. அப்படியும் இது இருக்கலாம். இதற்கு ஆதாரம் கிடையாது. இப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதை நாம் நம்பலாம். அப்படிப்பட்ட வேத வசனங்கள் இங்கும் இருக்கிறது, இந்த வேத பகுதியிலும் இருக்கிறது, வேறு பல இடங்களிலும் வெளிப்படுத்தலிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது நட்சத்திரங்கள், அதாவது விஞ்ஞான கூற்றின்படி, இன்றைய விஞ்ஞானத்தின்படியே ஒவ்வொரு கோள்களும் இந்த பூமியை இழுத்து பிடித்து கொண்டிருக்கிறது. புவியீர்ப்பு விசையினால், ஒவ்வொரு ஈர்ப்பு விசையினாலும் காந்த சக்தியினாலும் அதீனதி நியமம் மாறாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். அதன்படி பார்க்கும் பொழுது பூமியும் அப்படித்தானே இயங்கிக் கொண்டிருக்கிறது. வேதமும் அதையே சொல்லுகிறது. வானத்தின் நட்சத்திரங்கள், அதாவது நாம் இங்கிருந்து பார்க்கும் பொழுது எல்லா கோள்களும், சூரியனும் கூட ஒரு நட்சத்திரம் தான். கோள்களும் நமக்கு நட்சத்திரங்களை போன்று ஒளி வீசிக்கொண்டுதான் தெரிகிறது. அந்த காலத்தில் எல்லாவற்றையும் நட்சத்திரங்கள் என்றுதான் நம்பியிருப்பார்கள் அல்லவா? அது போல அவைகள் பூமியை ஈர்த்து பிடித்து கொண்டிருக்கிறது, பூமியை ஆளுகை செய்கிறது. ஒரே ஒரு கிரகம் தன்னுடைய ஈர்ப்பை விட்டுவிட்டால் பூமி சிதைந்து ஏதோ ஒரு இடத்திற்கு ஓடி போய்விடும். இதன் பாதை மாறிவிடும். அதனால் தட்பவெட்ப நிலை மாறும். பூமியில் ஒரு உயிரும் கூட இருக்க முடியாது. கொஞ்சம் விலகினாலும், சூரியனை விட்டு தூரமாய் நகர்ந்தாலும் குளிர்ச்சியினால் பூமி உறைந்து போகும். ஒரு மனிதனும் வாழ முடியாது, ஒரு உயிரினமும் இருக்க முடியாது. பூமியை நெருங்கினாலும் அது ஆபத்து. அது உடனே பூமியை எரித்து போடும் சூரியன், அப்படிப்பட்ட நிலை நிலவுகிறது. கர்த்தர் இந்த சரியான நிலையில் நம்மை வைத்து வாழ வைத்திருக்கிறார். இதை பற்றி இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் ஆழம் பெரியது, நிறைய காரியங்கள் இருக்கிறது. அதிகமான மழை வேண்டும் என்று உன் சத்தத்தை மேகம் வரைக்கும் உயர்த்தி, மேகமே அதிகமாய் மழை பெய்து கொடு என்று கேட்பாயோ? அந்த அளவுக்கு உன்னால் சத்தமிட முடியுமா? அப்படியெல்லாம் நீ செய்வாயா என்று கர்த்தர் கேட்கிறார் யோபையாவிடம். கர்த்தர் தம்முடைய வல்லமையை யோபையா புரிந்து கொள்ள வேண்டும் என்றும், யோபையாவின் நிலை என்ன, ஒரு சாதாரண மனிதன்தான் நாம் என்பதை அவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும், தன்னை தாழ்த்த வேண்டும் என்பதற்காகவே இப்படியாக கேள்விகளாய் கேட்டு பல பதில்களை சொல்லிக் கொடுப்பது கர்த்தருடைய இயல்பு. அப்படியே இது இந்த இடத்தில் செய்திருக்கிறார். நீ மின்னல்களை அழைத்து அனுப்பி, மின்னல்களை அழைத்து அனுப்பி அவைகள் வந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று வந்து சொல்லுமா? அப்படி உன்னால் சொல்ல வைக்க முடியுமா என்று கர்த்தர் கேட்கிறார். எவ்வளவு அற்புதமான கேள்வி இது. எந்த மனிதனால் இப்படி செய்ய முடியும்? கர்த்தர் அப்படி செய்கிறார். அதனால்தான் அவர் நம்மிடம் கேட்கிறார். அப்படிப்பட்ட வல்லமையுடையவர் நான் என்பதே இதனுடைய பொருள். கர்த்தர் கட்டளையிட்டால் மின்னல்கள் வந்து நிற்கும், நாங்கள் இங்கே இருக்கிறோம் என்று சொல்லும். அந்தகரணத்தில் ஞானத்தை வைத்தவர் யார்? மனிதனுக்கு புத்தியை கொடுத்தவர் யார்? நம் தலையில் புத்தி தோன்றுகிறது. ஒரு சிலர் புத்திசாலி என்கிறோம், ஒருத்தர் ஞானி என்கிறோம், ஒரு சிலர் அறிவில்லாதவர்கள் என்று சொல்கிறோம். இதையெல்லாம் செய்பவர் யார்? ஒரு மனிதனுக்கு புத்தியை அதிகமாக கொடுக்கிறார். ஒரு மனிதனை அதிக புத்தி இல்லாமல் அவன் மதி இழந்து போகிறான், முட்டாள்தனமாக நடந்து கொள்ளுகிறான். இதையெல்லாம் செய்பவர் யார்? மனிதனுக்கு புத்திசாலி என்று நாம் நம்மை மேன்மை பாராட்டுவோம் என்றால் அந்த புத்தியை கொடுத்தவரே கர்த்தர் தான் என்பதை மறந்து விடக்கூடாது. அது அறிவில்லாத செயல், அப்படி செய்து விடக்கூடாது. கர்த்தரே நமக்கு சகலத்தையும் கொடுத்திருக்கிறார். சர்வ சிருஷ்டிகர் அவர். அவருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அவருக்கு சமமாக அவருடைய சிங்காசனத்தில் நாம் இருக்க போகிறோம். அவருக்கு முன்பே நம்மை உயர்த்தினால், நம்மை தாழ்த்தினால் அவருடைய சிங்காசனத்தில் உட்கார வைப்பார். அவர் மடியில் நாம் இருப்போம். நம்மை உயர்த்தினால் அவர் நம்மை தாழ்த்தி போடுவார். அவருடைய ராஜ்யத்தில் இருக்க தகுதி இல்லாதவர்களாய் மாறி போய்விடுவோம். நம்மை நாம் தாழ்த்துவோம். நம்மை நாம் உணர்ந்திருக்க வேண்டும், சரியாக புரிந்திருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. நம்மை தாழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் தாழ்ந்தவர்கள் என்று அல்ல, உண்மையான நம்முடைய நிலையை நாம் புரிந்திருக்க வேண்டும் என்பதே பொருள். அதாவது கர்த்தருக்கு முன்பாக நாம் ஒன்றும் இல்லை.
நம்மிடத்தில் இருக்கிற சகலத்தையும் அவரே படைத்திருக்கிறார். நாம் இருக்கிற இந்த பூமியின் சகலத்தையும் அவரே படைத்திருக்கிறார். எல்லாவற்றிற்கும் அவரே அதிகாரி. நம் உயிருக்கும் அவரே அதிகாரி. அவர் நினைத்தால் கொடுப்பார், நினைத்தால் எடுப்பார். அவர் விருப்பம். அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவன் அவரே என்பதை ஏற்றுக்கொண்டு அவரை புரிந்து கொண்டவர்களே அவருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். அதற்கு பதிலாக நான் நான் என்று நாம் நம்மை உயர்த்தி கொண்டிருந்தால் கர்த்தரிடத்தில் நாம் சேர முடியாது. மண் பதப்படுத்தப்பட்டு விவசாயத்திற்கு பயன்படும்படியாக, மரங்கள் செடி கொடிகள் வளர்வதற்கு ஏற்றபடியாக அவைகள் ஒன்று சேர்ந்து நல்ல நிலமாக மாறுவதற்கும், வானத்திலிருந்து மண் கட்டிகள் ஒன்றோடொன்று ஒட்டி கொள்வதற்கும் ஏற்ற விதமாக வானத்திலிருந்து, அதாவது ஒரு பாட்டில் உள்ள தண்ணீரை ஊற்றுவது போல ஆகாயத்திலிருந்து தண்ணீரை ஊற்ற செய்கிறவர் யார் என்று கர்த்தர் கேட்கிறார். மழை தண்ணீரை வரவிக்கிறவர் யார்? மழை இப்பொழுது பெய்ய வேண்டும் என்றும் இந்த மண்ணுக்கு மழை தேவை என்பதை கவனித்து அதை கொடுப்பவர் யார் என்று வேதத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. நீ சிங்கத்துக்கு இரையை வேட்டையாடி, சிங்கத்திற்காக இரையை வேட்டையாடி சிங்க குட்டிகளின் ஆசையை திருப்தியாக்குவாயா? அப்படி உன்னால் செய்ய முடியுமா என்று யோபையாவை நோக்கி கர்த்தர் கேட்கிறார். காக்கை குஞ்சுகள் தாங்கள் ஆகாரம் இல்லாமல் அலைந்து திரிந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுமாம். அப்பொழுது அவைகளுக்கு கர்த்தர் ஆகாரம் கொடுக்கிறாராம். பறவைகளும் கர்த்தரை கூப்பிடுகின்றன, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கின்றன என்ற கருத்து இந்த வேத பகுதியில் நமக்கு புரிகிறது. ஜீவராசிகள் எல்லாமே கர்த்தரை தொழுது கொள்கின்றன. அவைகள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்றன தங்கள் பசியை ஆற்றுக்கொள்ளும்படியாக. காக்கை குஞ்சுகளே கர்த்தரை நோக்கி தேடுமாம், அவைகளை கூப்பிடுமாம். காக்கைகள் தங்கள் பசியை ஆற்றிக்கொள்ள இரை தேடி கிடைக்காத பொழுது அதற்காக கர்த்தரை நோக்கி கூப்பிடுமாம். அவைகளை தெரிந்து வைத்து கர்த்தர் அவைகளின் விண்ணப்பத்தை கேட்டு அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறாராம். சிங்க குட்டிகள் பசியாய் இருக்கும் பொழுது அவைகளுக்காக இரைகளை தேடி கொண்டு வந்து அந்த சிங்க குட்டிகளின் கெபிகளில் அவைகளுக்கு கொண்டு போய் கொடுத்து அவைகளை திருப்தியாக்க உன்னால் முடியுமா என்று கர்த்தர் கேட்கிறார். அப்படி உன்னால் செய்ய முடியுமா? சிங்கக்குட்டிகளுக்காக வேட்டையாட உன்னால் முடியுமா? காக்கை குஞ்சுகள், காகங்கள் தங்கள் இரையை தேடி அலைந்து அவைகள் கிடைக்காத பொழுது தங்கள் இரைக்காக பசிக்காக அவைகள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்றன. அப்பொழுது அவைகளுக்கு ஆகாரம் கொடுப்பது யார் என்று கர்த்தர் கேட்கிறார். அப்படி என்றால் அவைகளுக்கு கொடுப்பது கர்த்தரே. அவைகளுக்கு ஆகாரம் கொடுத்து போஷிப்பது கர்த்தரே. அதாவது இந்த கேள்விகள் எல்லாமே யோபுயாவினிடம் கேட்கப்படுகிறது.
இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நான் தான் செய்கிறேன், இது உனக்கு தெரியுமா என்று கர்த்தர் கேட்கிறார். கர்த்தர் தம்முடைய சர்வ வல்லமையை வெளிப்படுத்தும்படியாக இந்த கேள்விகளை கேட்கிறார். கர்த்தர் மிகவும் பெரியவராய் இருக்கிறார். அவர் மிகவும் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய வல்லமை மகா பெரியது. நம் கற்பனைக்கும் எட்டாது, நம் அறிவுக்கும் புரியாது. அதனால் நாம் கர்த்தரை புரிந்து கொண்டு அவருக்கு பிரியமாய் வாழ நினைப்போம். மேலே இருக்கிற வானத்தில் உள்ள கிரகங்களாய் இருந்தாலும் சரி, பூமியின் மேலே இருக்கிற மேகங்கள், மழை, தண்ணீர், கடல், இயற்கையான எல்லா காரணிகளும் கர்த்தர் நியமித்து வைத்திருக்கிறார். அவரே உண்டாக்கினார், அவரே உண்டாக்கினார், அவரே சிருஷ்டித்தார், அவரே பாதுகாக்கிறார், அவரே பயன்படுத்துகிறார், அவரே கட்டளை கொடுக்கிறார், அவரே சகல காரியங்களையும் செய்து அவைகளை ஆளுகை செய்கிறார். அவைகள் எல்லாம் நம்முடைய பாதுகாப்பிற்காகவும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும் நிறைவாக்குவதற்காகவும் கர்த்தரை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதில் முக்கியமான காரியம் என்னவென்றால், கர்த்தர் அவைகளை நன்மைக்காகவும் பயன்படுத்துகிறார். நாம் கோபமூட்டும் பொழுது, கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படும் பொழுது, அப்படிப்பட்ட மனிதர்களை அழிக்கும்படியாக அவைகளை அழிவுக்கும் கர்த்தரை பயன்படுத்துகிறார். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகவும் இருக்கிறார். அவருடைய வல்லமை மகா பெரியது. அதை புரிந்து கொண்டு நடப்போம். அவர் வழிகளில் நடந்து அவருக்கு பிரியமாய் வாழ்ந்து வெற்றியுள்ள வாழ்க்கையை நாம் வாழ்ந்து இவ்வுலக ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனையும் அடைவோம். அதுவே நம்முடைய நோக்கமாய் இருக்க வேண்டும். கர்த்தர் மனித அவதாரத்தில் மனிதரை போல அவர் வந்து பிறந்ததினால், இந்த பூமியில் வந்து வாழ்ந்ததினால், சிலுவையில் நமக்காக மரித்ததினால் நாம் அவரை சாதாரண மனிதராக எண்ணக்கூடாது. அவர் மனித அவதாரத்தில் வந்து பிதாவாகிய தேவனாய் இருக்கிறார். அதனால் நாம் அதை புரிந்து கொண்டு அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறார். அவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரியாக புரிந்து கொண்டு அவருடைய வல்லமையை தெரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை நம் அறிவுக்கு எட்டியவரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக நினைத்து கொண்டு நம் ஜெபங்களில் ஆகட்டும், நம்முடைய பேச்சில் ஆகட்டும், கர்த்தரை நாம் அவதூறாக பேசக்கூடாது, மரியாதை குறைச்சலாக பேசக்கூடாது. அவர் எவ்வளவு பெரியவர் என்பதை புரிந்து கொண்டு நாம் அதற்கேற்றபடி வாழ பழக வேண்டும். நம்மை முழுமையாய்